தெற்காசியாவின் மிகப்பெரிய வரி மோசடியாக கருதப்படும் 390 கோடி ரூபா வட் வரி மோசடியை செய்ததற்காக பிரதிவாதியான தொழிலதிபர் ஒருவருக்கு 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பை அங்கீகரித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பை உயர் நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை உறுதி செய்தது. தண்டனை பெற்ற பிரதிவாதியான முகமது குதூப்தீன் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவுக்கு எதிராக சட்டமா அதிபர் அண்மையில் தாக்கல் செய்த மனு தொடர்பில் தீர்ப்பு வழங்கி உயர் நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை இந்த உத்தரவை பிறப்பித்தது. அர்ஜுன ஒபேசேகர மற்றும் சோபித ராஜகருண ஆகிய நீதியரசர்களின் இணக்கத்துடன் உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜனக் டிசில்வா இந்த தீர்ப்பை வழங்கினார். தெற்காசியாவின் மிகப்பெரிய வரி மோசடியாக கருதப்படும் இந்த வழக்கில் 2002 நவம்பர் 15 முதல் 2004 டிசம்பர் 15 வரை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறவிட வேண்டிய 3.9 பில்லியன் வட் வரி பணத்தை மோசடி செய்ததற்காக 3 குற்றவாளிகளுக்கு 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்ட 3 பிரதிவாதிகளும் நீதிமன்றத்தை புறக்கணித்து தப்பி சென்று பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தண்டனைக்கு எதிராக மேல்முறையீடு செய்த போதும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அவற்றை நிராகரித்து மேல் நீதிமன்றம் விதித்த தண்டனையை உறுதி செய்தது.